Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பட்டமங்கலம் ஊரில் உள்ள ஒரு திருத்தலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயே கிழக்கு நோக்கி அமைந்த ஒரே தட்சிணாமூர்த்தி இந்த பட்டமங்கலம் திருத்தலத்தில் தான் அமைந்திருக்கிறது. இந்த தலத்தின் தல வரலாறுகளையும் வேறு சில சிறப்புகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நான் கோவிலை ஓரளவுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருத்தலம்.
பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில்.
இங்கு கார்த்திகை பெண்கள் நம்ம அனைவரும் கேள்விப்பட்ட ஒன்று தான். முருகப்பெருமானை வளர்த்த அந்த ஆறு பெண்கள் தான் கார்த்திகை பெண்கள். அவங்களுக்கு சாப விமோச்சனம் அளித்த தலம் தான் இந்த இந்த திருத்தலம். சிவபெருமானிடம் பார்வதி தேவி கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்தியை உபதேசம் செய்யும்படி கூறுகிறார். அதை கேட்டு சிவபெருமானும் கார்த்திகை பெண்களை அழைத்து அவங்களுக்கு உபதேசம் செஞ்சிட்டு இருக்காரு. அதை கவனிக்காம அந்த பெண்களோட கவனம் வேற எந்த திசையிலேயோ இருந்திருக்கு. அதனால கோபமுற்ற சிவபெருமான் பட்டை மங்கை என்னும் ஊரில் நீங்க கல்லாகவோ மரங்களாகவோ ஆயிரம் ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அதனால அந்த பெண்கள் தங்களுக்கு விமோச்சனம் அளிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டி கேட்கிறார்கள். அப்பொழுது அதற்கு சிவபெருமான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நானே தட்சிணாமூர்த்தியாக வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் அளிப்பேன் அப்படின்னு கூறுறாங்க. அந்த கார்த்திகை பெண்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம்தான் இந்த இடம். கார்த்திகை பெண்கள் ஆலமரத்துக்கு அடியிலும் இருக்கிறார்கள். கோவிலின் உட்பிரகாரத்திலும் ஆறு சிலைகள் அங்கு தனியாக இருக்கிறது. இங்கு பெண்கள் மஞ்சள் மற்றும் குங்குமம் சாத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். இந்த கோவிலோட தல வரலாறு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துல ஒரு பெரிய போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. சிவனே தட்சிணாமூர்த்தியாக காட்சி தருவதால் சிவனையும் குருவையும் ஒரு சேர வழிபட்ட புண்ணியம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். கோவிலோட மேற்புறத்தில் அழகாக டிராயிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே தட்சிணாமூர்த்தி அந்த ரிக் யஷூர் அந்த நாலு பேருக்கு உபதேசம் பண்ணுற காட்சிகள்லாம் மேலே டிராயிங்காக பொறிக்கப்பட்டிருக்கு. தட்சிணாமூர்த்தியோட சிலை மிகவும் அற்புதமாக இருக்குது. கோவிலுக்குள்ளே தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தீங்கன்னா எதிர் திசையில் பதினெட்டாம் படி கருப்பு இருக்குது. மற்றொரு திசையில் முருகனுக்கு ஒரு சந்நிதி, அதாவது வேல் வைத்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. கன்னிமார்களோட சந்நிதி இருக்குது. ஆலமரத்துக்கு அடியில் விநாயகர் சந்நிதி இருக்குது. இப்படி பல்வேறு சிலைகளையும் ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ண முடியும். கோவில் காலையில் ஆறு முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை மூணு முப்பதிலிருந்து எட்டு மணி வரையிலும் கோவில் திறக்கப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை தோறும் காலை அதிகாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை கோவில் திறக்கப்பட்டிருக்கும். ஆலமர விநாயகருக்கு பின்புறத்தில் கோவிலுக்கு ஒரு பெரிய தெப்பம் இருக்குது. அது பொற்றாமரை குளம் என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா நீங்களும் இந்த தட்சிணாமூர்த்தியை வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.